தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை மாநாடு முடிந்து கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. இந்த மாநாட்டுல புதிதாக அவங்க விஜயகாந்தினுடைய படத்தையும் எம்ஜிஆருடைய படத்தையும் வந்து பயன்படுத்தி இருந்தாங்க. இதற்கு பின்பாக ஒரு அரசியல் தேர்தல் ஓட்டு லாப நட்ட கணக்கை வந்து விஜய் வந்து போட்டிருந்தாரு. அதை தவெக வந்து போட்டிருந்துச்சு. இப்ப இவங்க விஜயகாந்தையும் எம்ஜிஆரையும் பயன்படுத்தி அந்த வாக்கை வந்து கவர்ந்து தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்கல்ல, அது ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தவிடுபடியாக இருக்குது. எப்படி எப்படி எல்லாம் விஜய் வந்து அம்பலப்பட்டிருக்கிறார் அப்படின்றது குறித்து இந்த வீடியோல நம்ம பேசியிருக்கிறோம். அது போக விஜய் வந்து அந்த மாநாட்டினுடைய உரையை முடிச்சுட்டு அஞ்சரை மணிக்கெல்லாம் ஓடினாரு. ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாதுடா அப்படின்ற மாதிரி அஞ்சரை மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு ஓடினார்ல. ஓடினதுல இருந்து பாக்குறோம் மூன்று நாட்களாக ஆயிடுச்சு. இது வரைக்கும் விஜய் வந்து தூக்கத்திலே இருக்கிறாரு, கண்முழிச்சு பார்த்ததாக தெரியல. நேற்றைக்கு தூய்மை பணியாளர் ஒருத்த ஒரு பெண் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மின்சாரம் தாக்கி இறந்து போயிருக்கிறாங்க. அது குறித்தும் கூட விஜய் வந்து பேசல. களத்துக்கு வந்து seeman போயிருக்கிறாங்க, திருமாவளவன் போயிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அங்க போய் துக்கம் விசாரிச்சிருக்கிறாங்க. இது போக நேற்றைக்கு நானும் வந்து அண்ணன் seeman அவர்களோட களத்துக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு விஜய் ரசிகரை சந்திச்சேன். அவர்கிட்ட நான் பேசுனதையும் இந்த வீடியோல நான் அடுத்து சொல்றேன். இது குறித்தும் விஜய் வந்து வாய் திறக்கல. எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு ஒரு ஒரு போட்டோ விஜய் அந்த ஏ ஃபோர் சைஸ் பேப்பரை பார்த்து படிக்கக்கூடிய அந்த மாநாட்டினுடைய புகைப்படம் ஒன்று வெளியாக இருக்குது. இதெல்லாம் குறித்து தான் இன்னைக்கு பியூர் பாலிடிக்ஸ் நிகழ்ச்சியில நம்ம விரிவா தெளிவா பேச இருக்கிறோம். அன்பான உறவுகளுக்கு நான் அபூபக்கர். அந்த மாநாட்டுல விஜய் பேசும்போது கையில ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் இருந்ததை நம்ம பார்த்தோம். எப்பயுமே பேச்சாளர்கள் தன்னுடைய பேச்சினுடைய சுருக்கத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹிம்சா எடுப்பாங்க, குறிப்புன்னு சொல்லுவாங்க. இப்ப நான் கூட பேசுறதுக்கு ஒரு குறிப்பு எடுத்திருக்கிறேன். இப்ப இந்த குறிப்புல வந்து நான் பார்த்து அப்படியே பேச மாட்டேன். இதுல குறிப்பு இருக்கும், என்னென்ன பேச போறோன்ற தலைப்புகள் இருக்குமே தவிர என்னுடைய கண்டென்ட் எல்லாமே என்னுடைய ஓன் கண்டென்ட் தான். அப்ப எல்லா பேச்சாளர்களும் அந்த மாதிரி எடுப்பாங்க. ஆனா இந்த துண்டு சீட்டு முறை இருக்குதுல்ல, இதை வந்து பார்த்து வச்சு படிக்கிறது யார் படிப்பாங்க அப்படின்னா யாருக்கிட்ட ஸ்டஃப் இல்லையோ, யார் ஓனா கண்டென்ட் இல்லையோ, யார் ஓனா சுய சிந்தனையில பேச முடியாதோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்னொரு ஆள் தேர்ட் பர்சன் கிட்ட எழுதி கேட்டு அதை வந்து படிப்பாங்க. இப்ப ஐயா ஸ்டாலின் கிட்ட எல்லாம் அந்த மாதிரியான வளமை உண்டு. அதே மாதிரி இந்த படத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த மாநாட்டில் ஆக்ரோஷமாக ஒரு சர்ப்ரைஸ் வந்து நான் கொடுக்க போறேன் அப்படின்னு வந்து சொன்னார். சர்ப்ரைஸ்ன்ன உடனே எல்லாருக்கும் அப்படியே புல்லவரி போடி அணில்கள் குஞ்சு எல்லாம் குதிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொன்ன உடனே இன்னும் குதிக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம வேட்பாளர்கள் சில பேர் அறிவிக்க போறோம் அப்படின்னு ரொம்ப ஆரவாரமா இருந்தாங்க. அப்புறம் மதுரை கிழக்கு விஜய் அப்படின்னாரு. அப்போ சரி, மதுரை கிழக்குல விஜய் போட்டி போட போறாரு போல, அப்ப வெற்றி தொகுதி அதான், இப்பயே வேலையை ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு குஷியில இருந்தாங்க. மதுரை மேற்கு, மதுரை தெற்கு, உசிலம்பட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உங்கள் விஜய் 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 இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில விஜய்ன உடனே அவன் பார்த்துட்டான், என்ன கிறுக்கு போல, ஒரு ஆள் ஒரு வேட்பாளர் ரெண்டு தொகுதியில இருந்து தானே போட்டியிட முடியும் அதிகபட்சம், எப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இவர் முகமா, அதனால இவருக்கு எல்லாரும் இவருக்காக ஓட்டு போடணுமா? கருத்தை சொல்லி என் கருத்துக்காக ஓட்டு போடுன்னு கேட்காம நான் தான் நிக்க போறேன், என் மூஞ்சி தான் இது அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி என் மூஞ்சிக்காக ஓட்டு போடுன்னு ஒருத்தர் கேட்கிறாரு. அப்ப கருத்தியல் போதாமை சித்தாந்த போதாமையால என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா என் கருத்துக்கு ஓட்டு போடுன்னு சொல்லாம என் மூஞ்சிக்கு ஓட்டு போடுன்னு விஜய் வந்து கேட்டார். இப்ப அதுல ஒரு கூத்து நடந்துச்சா? அதே மாதிரி இப்ப இந்த மதுரையில ஓட்டு போடு, மதுரை கிழக்குல, மதுரை மேற்குல, அந்த உசிலம்பட்டியில இதுல எல்லாம் ஓட்டு போடு, மேலூர்ல ஓட்டு போடுன்னு சொல்றதுக்கு ஏதாவது தெரியணுமா? அதை எழுதி வைக்கணுமா? தேவை கிடையாது. ஆனா அந்த போட்டோல பாக்குறோம், மதுரை மேற்கு மதுரை விஜய், மதுரை கிழக்கு, அதையும் எழுதி வச்சு படிக்கிறாருங்க.
தன்னுடைய பெயரை ஒரு கட்சி தலைவர் பார்த்து படிச்சது விஜய் தான். ஃபாண்ட் பதினெட்டாம் நம்பர் ஃபாண்ட்ல இருக்குது. நான் கூட ட்வீட் போட்டிருந்தேன், ஸ்டாலின் கூட தான் அப்பா கருணாநிதி பேரை தான் பார்த்து படிப்பாரு. ஆக தலைவர் கலைஞர் அவர்கள் கருணாநிதி அப்படின்னு பார்த்து படிப்பாரு. ஆனா தான் பெயரே சொல்லுவாரு, மு க ஸ்டாலின் ஆகிய டாட் ஆக அப்படிம்பாரு. ஆனா விஜய் எடுத்து பார்த்துட்டோம்னா மதுரை மேற்கு விஜய், மதுரை கிழக்கு விஜய்னு விஜய் விஜய் விஜய்னு பத்து விஜய் இருக்குது. தான் பேரை பார்த்து படிச்ச ஒரு தற்குறி தலைவனை வச்சு போட்டு நீங்க தவிட்டு தற்குறி வச்சுக்கிட்டு வெற்றி தலைவரா இவர் இவர் புரட்சியை கொண்டு வர போறாராம். கேவலமாக இல்லையா? அப்ப எல்லா கூத்தும் அந்த மதுரை மாநாட்டில் அரங்கேறினதை பார்த்தோம். இவங்க எம்ஜிஆர் படத்தை வச்சதுல இருந்து விஜயகாந்த் படத்தை வச்சதுல இருந்து அரசியலுக்காக என்னென்னலாம் பண்ணாங்களோ அத்தனையும் இன்றைக்கு வந்து தவிடுபடியாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக இவர்கள் பெரிய ஜோக்கர்கள், பெரிய கோமாளிகள் அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம். சேரை போட்டு உடைச்சதுல இருந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் சேரை உடைச்சிருக்கிறாங்க. ஒரு சேருக்கு ஐநூறு ரூபா மினிமம் போடுங்களேன், எவ்வளோ ஆச்சு? ஐம்பது லட்சம். அது மட்டுமே இழப்பு. அப்ப காசு இருக்குதுன்ற திமிர்னால என்னென்ன கூத்துனாலும் நீங்க போடுறாங்க, மற்றபடிக்கு வேற சரக்கு ஒன்றும் கிடையாது. தவெகவினுடைய இந்த மாநாட்டுல எம்ஜிஆர் படத்தையும் விஜயகாந்த் படத்தையும் வந்து பயன்படுத்தி இருந்தார். இதுல விஜயகாந்தை பத்தி சொல்லும் போது எனக்கு மதுரையினாலே விஜயகாந்தனுடைய ஞாபகம் வருது. அவர் இந்த மண்ணில் பிறந்தவர் இல்லையா, எனக்கு எம்ஜிஆரோட பழகுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, ஆனா விஜயகாந்தோட பழகுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது அப்படின்ற மாதிரி விஜயகாந்தனுடைய படத்தை எல்லாம் வந்து போட்டிருந்தாரு. இப்ப இதனை தொடர்ந்து அண்ணன் seeman அவர்கள்கிட்ட இதை பத்தி கேட்கும்போது அண்ணன் வந்து ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, விஜயகாந்த் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, அப்பெல்லாம் நீங்க வந்து எதுவுமே அவருக்கு ஆதரவோ வாழ்த்தோ தெரிவிக்கல. விஜயகாந்த் உடல் முடியாம இருந்தாரு, அப்பயும் நீங்க எதுவும் சொல்லல. அவருடைய மறைவிற்கு பிறகாக இப்ப நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இது வந்து அரசியல் தான் அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருந்தார். இப்ப இதுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த தாவேக்கானுடைய அந்த அணில் குஞ்சுகள் எல்லாம் அண்ணன் seeman அவர்களை கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேயும் அங்கேயும் குதிச்சு ஓடிட்டு இருந்துச்சு. இப்ப விஜயகாந்தனுடைய மனைவியான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கிட்ட போயிட்டு நிருபர்கள் இதே மாதிரி கேட்கறாங்க, seeman வந்து இந்த மாதிரி கருத்தை சொல்லியிருக்கிறாரு, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு. இதுல பிரேமலதா சொன்ன அந்த விடயம் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக இந்த அனில் குஞ்சுகளுக்கும் தலைமை அனில் குஞ்சான விஜய்க்கும் வந்து சம்மட்டி அடியை வந்து கொடுத்திருக்குது. இவருடைய முயற்சிகள் வந்து தவிடுபடியாக மாறி இருக்குது. விஜயகாந்த் பிரேமலதா வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, சகோதரர் seeman அவர்கள் சொல்றது நூற்றுக்கு நூறு உலகறிந்த உண்மை. அவர் விஜயகாந்த் உயிரோடு இருக்கும் போதோ அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போதோ உடல் நலிவுற்று இருந்த போதோ வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் கூடுதலான தகவல் என்னன்னா, இங்க பாருங்க, விஜயகாந்தனுடைய படத்தை இவர் மாநாட்டில் வைக்கிறாரு. விஜயகாந்த் இவருக்கு எவ்வளவுக்கு ஆஹ் பக்கபலமாக முதுகெலும்பாக இருந்தாரு. விஜயனுடைய சினிமா கேரியரினுடைய அவரை ஒரு ஒரு ஸ்டாரா ஒரு ஒரு ஹிட்டான படம் இதை வந்து கொடுத்தது யாரு அப்படின்னா விஜயகாந்த். தன்னுடைய செந்தூரபாண்டி படத்துல இவரை நடிக்க வச்சு இவருடைய ஆளாக்கி விட்டு அஹ் அப்படி விஜயகாந்த் இவருக்கு வந்து உறுதுணையாக இருந்தார். இப்ப நான் கேட்கிறேன், விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் விஜய்ன்ற அந்த பேர் ஒரு பொறுத்து இருக்குது, அங்க விஜயகாந்த் இங்க விஜய். இந்த பொருத்தத்தை தவிர்த்து விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது ஒரு இடத்துல விஜயகாந்த் நீங்க ஆதரிச்சிருக்கிறீங்களா? விஜயகாந்துக்கு ஆதரவா பேசியிருக்கிறீங்களா? ஒண்ணும் கிடையாது.
நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலுல கட்சி ஆரம்பிக்கிறாரு விஜயகாந்த், தேமுதிகன்ற கட்சி. இந்த கட்சியில வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் போட்டிடுறாரு. ஒரே ஒரு தொகுதியில மட்டும் தான் விஜயகாந்த் ஜெயிக்கிறாரு. மிச்சம் இருநூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு தொகுதியிலையும் தோத்துறாரு. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் விஜய் விஜய் விஜயகாந்துக்கு ஆதரவு கொடுத்தாரா? ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் அதே விஜயகாந்த் போட்டிட்டாரு, விஜய் விஜயகாந்துக்கு ஆதரவு கொடுத்தாரா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அதிமுக கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவராக கூட ஆனாரு. அப்ப அந்த பதினொன்னு தேர்தலில் விஜய் விஜயகாந்துக்கு ஆதரவு கொடுத்தாரா? இல்ல வந்ததுக்கு பிறகு ஏதாவது வாழ்த்து சொன்னாரா? ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டார் விஜயகாந்த், விஜய் விஜயகாந்துக்கு ஆதரவு கொடுத்தாரா? ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் விஜய் ஜெயலலிதாக்கு மாற்றாக, கருணாநிதிக்கு மாற்றாக மக்கள் நல கூட்டணின்னு அமைச்சு முதலமைச்சர் கேண்டிடேட்டாகவே மறுபடியும் போட்டியிட்டார். அந்த சமயத்திலேயாவது விஜய் விஜயகாந்த் ஆதரிச்சாரா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில், இருபத்தி ஒண்ணு தேர்தலில், இப்படி ஆறு தேர்தல்கள்ல விஜயகாந்த் பொது தேர்தல்களில் போட்டிட்டாரு. ஏதாவது ஒரு தேர்தலில் விஜய் விஜயகாந்த் ஆதரிச்சாரா? இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் புரட்சி தலைவி ஜெயலலிதாவினுடைய வெற்றிக்கு அணிலாக இருந்து பாடுபடுவேன்னு சொன்னாரே ஒழிய ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணி ஆதரவு கொடுத்தாரே தவிர விஜயகாந்துக்கு எங்கேயாவது ஆதரவு கொடுத்தாரா? அப்ப ஆறு தேர்தல்களாக விஜயகாந்த் அரசியல்ல இருந்தார், உயிரோடு இருந்தார், எல்லாமே செஞ்சாரு. ஆஹ் மக்களுக்கு அவ்வளவு விஜயகாந்த் மீது அரசியல் ரீதியா முரண்பாடு இருக்கலாம், ஆனா அவரு ஏழைகளுக்காக பேசுனது, ஏழைகளுக்காக களத்துல நின்று, ஏழைகளுக்காக போராடினது, ஏழைகளுக்காக சாப்பாடு போட்டது, அவ்வளவும் செஞ்சாரே. நீங்க ஜெயலலிதாவை ஆதரிச்ச விஜய் ஏன் விஜயகாந்த ஒரு தேர்தலில் கூட ஆதரிக்கல? சொல்லியிருக்கலாமே. அப்ப விஜயகாந்த் உயிரோடு இருந்த போது ஆதரவு கொடுக்கல. இன்னைக்கு விஜயகாந்த் இறந்து போயிட்டார், விஜயகாந்தனுடைய அனுதாபிகள் இருக்கிறாங்க, அவர்களுடைய ஓட்டை எப்படியாவது கவர முடியுமா அப்படின்னு இன்னைக்கு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா விஜயகாந்த கையில் எடுக்கிறார். அரசியல் ரீதியாக விஜயகாந்த் களத்தில் இருந்த போது எந்த இடத்துலையும் விஜய் ஆதரவு கொடுக்கலன்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜயகாந்த் தன்னுடைய தனி தனிப்பட்ட விடயங்கள் நிறைய உதவிகள் செஞ்சாரு, நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தார்ல. குறிப்பாக திரைத்துறையில எல்லாம் சொல்லுவாங்க, அப்பெல்லாம் நடிகருக்கு ஒரு சாப்பாடு, கேமராமேனுக்கு ஒரு சாப்பாடு, மற்ற கீழே நடிக்கக்கூடிய மற்ற நடிகருக்கு ஒரு சாப்பாடு அப்படின்னு பல விதமாக அந்த மனுக்கள் இருக்கும். விஜயகாந்த் தான் இது எல்லாத்தையும் உடைச்சி அவர் இளநி குடிச்சாருன்னா எல்லாருக்கும் இளநி கொடுக்க சொல்லுவாரு, அவர் கறி சாப்பிட்டாருன்னா எல்லாரும் கறி சாப்பிட சொல்லுவாரு. ஹீரோக்கு என்ன மெனுவோ அதுதான் அத்தனை பேருக்குன்ற அந்த சமத்துவத்தை கொண்டு வந்தாரு, சமபந்தி விருந்து போட்டாரே. அந்த மாதிரி விஜய் என்னைக்காவது தான் படத்துல செஞ்சிருக்காரா? இன்னைக்கு சொல்றாங்க நூத்தம்பது கோடி இது லாபத்தை விட்டுட்டு நூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஹீரோ இன்னைக்கு வந்து விஜய் வந்து வந்துட்டார் அப்படின்லாம் பெருமை பீத்துறாங்களே. நூத்தம்பது கோடி நீங்க வாங்குறீங்களே, ஒரு சினிமால நீங்க சாப்பாடு போடுறதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா செலவாகுமா? ஒரு ஒரு லட்ச ரூபா செலவாகுமா? ஒரு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறதுக்கு, ஒரு நாள் சாப்பாடு கொடுக்கறதுக்கு? அது என்னைக்காவது விஜய் இந்த மாதிரி சமபந்தி விருந்து போட்டாருன்னு விஜயகாந்துக்கு வந்த மாதிரி விஜய்க்கு என்னைக்காவது சொல்லியிருக்கிறாங்களா? அப்ப எந்த பண்பு நல குணங்களை நீங்க விஜயகாந்த் கூட ஒத்து போயிருக்கிறீங்க? ஒன்னும் கிடையாது. ஏன் இவ்வளவு ஏன் பிரேமலதாவே சொல்லியிருக்கிறாங்க, விஜயகாந்தனுடைய மகன் அவர் வந்து ஒரு படம் நடிக்கிறாரு, இந்த படத்திற்காக ஒரு வாழ்த்து கேட்கிறாரு விஜய் கிட்ட. இந்த விஜய் அதை கூட செய்யல.
விஜயகாந்த் உடல் நலிவுற்று இருந்தாரு. அப்ப எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் கருத்தை மீறி அரசியல் முரண்பாடுகளை மீறி போய் பார்க்க போனாங்க. விஜய் ஒரு தடவை போய் பார்க்க போனாரா? இப்ப விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும், விஜயகாந்த் அரசியல் கட்சி இருக்கும்போது ஆதரவு கொடுக்கல, விஜயகாந்த் உடல் நலிவுற்ற போது ஆதரவு கொடுக்கல, விஜயகாந்தனுடைய தனிப்பட்ட பண்புலனும் விஜய் கிட்ட கிடையாது, விஜயகாந்தனுடைய மகன் படம் நடிக்கும் போது அதற்கு ஒரு வாழ்த்துக்கிட்ட அதுவும் செய்யல, ஒன்னும் செய்யாம இருந்து போட்டு இன்னைக்கு வந்து விஜயகாந்தனுடைய படத்தை பயன்படுத்தி இவர் வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறார் அப்படின்னா விஜயனுடைய அரசியல் எவ்வளவு தரம் கெட்டது, எவ்வளவு கேவலம் கெட்டது அப்படின்றத நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்ப இதுல நேற்றைக்கு தூய்மை பணியாளர்களுடைய மரணம், கண்ணகி நகரை சேர்ந்த வரலட்சுமி அப்படின்ற முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு தூய்மை பணியாளர். இந்த தூய்மை பணியாளர் வந்து நேற்றைக்கு வந்து மின்சாரம் தாக்கி இறந்துருக்கிறாங்க. அப்போ கண்ணகி நகர்ல நேற்றைக்கு நம்ம போயிருந்தோம். இதுல அண்ணன் seeman அவர்கள், திருமாவளவன்லாம் அதுல அஞ்சலி செலுத்துறதுக்காக போயிருந்தாங்க. இப்போ இதுல நடந்த ஒரு சில விஷயங்களை நான் வந்து பேசி ஆகணும். முதலாவதாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, வரலட்சுமி அப்படின்றவங்க இந்த அர்பாசர் சம்மிட்னு சொல்லப்படக்கூடிய தூய்மை ஒப்பந்த இந்த பணியின் அடிப்படையில் செய்யக்கூடியவங்க. இதுல வழமை போல அவங்க வேலைக்காக அதிகாலையில வர்றாங்க. ஆறு ஆறரை மணிக்கு வீட்டை விட்டு இறங்கும் போது ஆஹ் மழை பெஞ்சி அதுல மின்சார ஒயர் கட்டாகி அதுல உள்ள கடந்திருக்குது. அதுல முழுக்க மின்சாரம் பரகி இருந்திருக்குது. இப்போ இவங்க வெறுமனே செருப்புல நடந்து வரும்போது மின் இது தாக்கி அவங்க வந்து இறந்துடுறாங்க. நேற்றைக்கு காலையிலேயே நான் சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணும்போதே அந்த படம் தான் கையில அந்த வேலைக்கு போற அந்த பையோட அது சடலமா கிடக்கும்போது பார்க்கும்போதே நமக்கு வந்து மனசு உலுக்கிச்சு, என்னடா இப்படி இதாயிடுச்சடான்னு. இதுல என்னடானா, தொடர்ச்சியாக அறப்போர் இயக்கத்திலிருந்து அந்த பகுதி மக்கள்ல இருந்து எல்லாருமே இதற்கு எதிராக புகார் கொடுத்துருக்குறாங்க. மின் கம்பங்கள் ஒயர்கள்லாம் வந்து சும்மா அப்படியே வெளியே தங்குது. நான் நேற்றுக்கு அது எல்லாத்தையும் பார்த்துருந்தேன். அண்ணன் seeman கூட பேட்டியில குறிப்பிட்டிருந்தாங்க. அதுல கண்ணகி நகர், எழில் நகர்னு ரெண்டு சொல்றாங்க. இந்த குடிசை மாற்று வாரியம்னு சொல்றாங்க, இல்லை ஹவுசிங் போர்டுன்னு எல்லாம் கொடுக்குறாங்க. நீங்க அந்த வீடுகளை பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்பாக கட்டினதாக சொல்றாங்க. ஆனா அந்த கட்டிடம் எப்படி இருக்குது அப்படின்னா, அதனுடைய நிலை அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டியிருந்த ஒரு கட்டடம் எப்படி இருக்குமோ அதை விடையும் மோசமா இருக்குது. அவ்வளவு மோசமான குடியிருப்பு, என்னைக்கு இடிஞ்சு விழும் தெரியாது, அப்படிப்பட்ட நிலைமையில அது வந்து இருக்குது. அப்போ அவ்வளவு மோசமான ஒரு இடத்துல மக்கள் வாழ தகுதியற்ற அப்பார்ட்மெண்ட்டுகள்ல தான், குடியிருப்புல தான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஏழ்மை பின்னணியிலிருந்து வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபா அவங்களுக்கு வந்து கூலின்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டு ம பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஒரு மகன் ஒரு மகள். கணவர் வந்து கொஞ்சம் ஹேண்டிகேப்பா இருக்கிறாங்க. இப்போ இந்த தூய்மை பணியாளர் அதுல கால் வச்ச உடனே சாக்கடிச்சு இறந்துடுறாங்க. இதனை தொடர்ந்து அவங்களுடைய உடல் வந்து உடற்கூறு ஆய்வுக்காக போகுது. இதுல சோசியல் மீடியால இஷ்யூ ஆக ஆரம்பிக்குது. இதுல என்ன இன்னொன்னு சிக்கல் அப்படின்னா, நீங்க பார்க்கணும், ஏற்கனவே இது குறித்த அந்த புகாரை வந்து அந்த பகுதியை சேர்ந்த மணிகண்டன் சொல்லப்படக்கூடிய நபர் வந்து பத்தொன்பதாம் தேதியே கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவம் வந்து இருபத்தி மூணாம் தேதி தான். அப்ப நான்கு நாட்களாக ஒயரா இருந்து கிடக்குது, அதுல மின்சாரம் பாயுது, இதுல வந்து யாராவது இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுத்திருக்காரு. ரெண்டு முறை புகார் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த புகாரை கன்சிடரே பண்ணல. அப்போ நான்கு நாட்களாக இந்த மின்சார வாரியத்தினுடைய டான்ஜெட்கோவினுடைய அலட்சியம், அங்கிருந்து ஏஇ மற்ற மின் பொறியாளர்களுடைய அலட்சியத்தினால ஒரு உயிர் அநியாயமா போயிருக்கு. ஒரு கணவர் தன்னுடைய இளம் மனைவி இழந்திருக்கிறார். சின்ன பிஞ்சு குழந்தைகள் தான் பெற்ற உயிருக்கு தன்னை பெற்ற உயிருக்குயிரான தாயை இழந்திருக்கிறாங்க.
இவ்வளவு மோசம் அங்க இது நடந்திருக்குது. அப்ப எவ்வளவு அலட்சியமா இவங்க வேலை பார்க்குறாங்க. அப்போ இது நடந்துருச்சு இல்லை, அப்போ உடற்கூறாய்வுக்காக அவருடைய பாடி வந்து எடுத்துட்டு போறாங்க. நாங்க ஒரு ஒன்று ரெண்டு மணிக்கிட்ட அங்க போயிடுறோம், கண்ணகி நகருக்கு போயிடுறோம். அண்ணன் seeman அவர்கள் வருகைக்காக காத்திருக்கிறோம். இந்த நேரத்துல உடற்கூறாய்வு முடிஞ்சு அந்த பாடி வந்து வருது. வரும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடனடியாக நீங்க பாடி எடுங்க, ஏன்னா அண்ணன் வர்றாரு, வந்தாங்கன்னா மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் வருவாங்க, இது பெரிய இஷ்யூ ஆகும், இது வந்து அரசியல் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இது பண்றாங்க. இதுக்காக தான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, காலையிலேயே மா சுப்பிரமணியன் அமைச்சரை அனுப்பி அங்க இப்ப அரசாங்கத்தின் சார்பில் ஒரு பத்து லட்சம், அதே மாதிரி இந்த அர்பாசர் சமிட் இருக்க தனியார் நிறுவனம் அது சார்பில் ஒரு பத்து லட்சம்னு இருபது லட்சம் ரூபாய்க்கான செக்கை கையில கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த செக்கை வாங்கும்போது அதையும் ஒரு போட்டோ எடுத்து அதையும் அரசியலாக்குறாங்க. நாங்கள் செக்கை கொடுத்துட்டோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் கூட கிடைச்சிருச்சு அப்படின்னு. அந்த செக்கை வாங்கும்போது அந்த கணவனுடைய அந்த இனம் புரியாத அந்த இழப்பு தவிப்பு இருக்குது பாருங்க, அந்த மூஞ்சில அப்படியே அந்த போட்டோல தெரிஞ்சுது. அவ்வளவு மோசமா காலையிலேயே போய் எல்லாம் செட்டிங் பண்ணிட்டாங்க. எல்லா இறுதிச் சடங்கு எல்லாத்தையும் எல்லா செலவுகளையும் திமுக பாத்துக்கிறது, இது அரசாங்கங்களுடைய நிவாரணம் சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. இந்த நிவாரணம் என்னத்துக்கு பெறும்? அண்ணன் seeman அவர்கள் பேட்டியில கொடுக்கும்போதே சொல்லியிருந்தாங்க என்னன்னு, தூய்மை பணியாளர் அவருடைய அந்த வரலட்சுமியினுடைய பணிக்காலத்துல அவங்க வாங்கக்கூடிய இந்த சம்பளம் ஒரு நாளைக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபான்னு கணக்கு பண்ணோம்னா அவருடைய பணிக்காலத்துல கிட்டத்தட்ட மொத்த சம்பளம் எவ்வளவு வருதுன்னா எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா வருது. இந்த எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில பாதிக்கு பாதி கொடுத்திருந்தா கூட நாற்பத்தோரு லட்ச ரூபா கொடுத்துருக்கணும். ஆனா அப்படி எதுவுமே கொடுக்கப்படல. வெறுமனே இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து ஒத்த மொத்தமாக கதையை ஊத்தி மூடிட்டாங்க. அப்ப மனித உயிர் எவ்வளவு மலினமாக இருக்குது, இவருடைய கையாள தனத்தினால அரசாங்கத்தினுடைய செயல்படா தன்மையினால ஒரு உயிர் அப் அப்பாயினுடைய உயிர் அநியாயமாக போயிருக்குது. இப்ப இந்த இது போயிடுச்சுல, அண்ணன் seeman அவர்கள் அங்க போய் சந்திக்கிறாங்க. இப்ப சந்திக்கும் போது நீங்க பாருங்க, அந்த மக்கள் கையை பிடிச்சிக்கிட்டு கதறாங்க. அதுலயே அந்த குழந்தைகள் ரெண்டு பிஞ்சுகளுடைய அந்த முகத்தை பார்க்கும்போது என்னடா இவ்வளவு சின்ன வயசுல தாய் இழந்துட்டதா அநியாயமாக. நீ காலையில எப்பயும் போல வழமை போல கிளம்பி இருக்குவாங்க, வீட்டை விட்டு கிளம்புன தன்னுடைய தாய் மீண்டும் வரமாட்டாங்கன்ற அந்த புள்ள நினைச்சிருக்காது, அந்த கணவர் நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா உண்மையிலே வரல. வந்துச்சு. எப்படி வந்துச்சுன்னா பிணமாக தான் வந்தாங்க. அப்போ இன்னைக்கு காலையில அந்த அடக்கமெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அண்ணன் seeman அவர்கள் அங்க நிற்கும் போது அந்த மாலை போட்டுட்டு அந்த மக்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு அம்மா சொன்னாங்க, அதுல சொன்னதுல எனக்கு இப்பயும் அது வந்து புல்லரிக்குது. நீங்க தானா எங்களுக்காக பேசணும், எங்களுக்காக நீங்க தான் பேசுறீங்க, உங்க பேச்செல்லாம் நான் கேட்டிருக்கிறேன், நீங்க தானா எங்களுக்காக பேசணும்னு சொன்ன அந்த வார்த்தை இருக்குது பாருங்க, அதுதான் தலைவனுக்கான நம்பிக்கையை கொடுத்து. அப்ப தலைவன்றவன் ஒரு மாநாட்டுல பேசிட்டு பஞ்சு டைலாக் பேசி போட்டு வீட்டுல போய் மூணு நாள் தூங்குறவன் கிடையாது. மக்களுக்காக மக்கள் அவதிப்படும் போது, மக்கள் கஷ்டப்படும் போது, மக்கள் இழப்பை சந்திச்சு நிற்கும் போது, மக்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய விதமாக தோளோடு தோள் எவன் நிக்கிறானோ அவன் தான் மக்களுக்கான தலைவன். ஆனா விஜய் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்துச்சா? ஒண்ணுமே வரலையே. இதுல அந்த இதுல அந்த விஜய் ரசிகர்களை சந்திச்சேன்ல, அதை இங்க சொல்லி ஆகணும். அண்ணன் seeman அவர்கள் அந்த இறுதி அஞ்சலியை செலுத்தி விட்டு மலர் வணக்கம் செலுத்தி விட்டு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அண்ணன் வந்து கிளம்புறாரு. கிளம்புன உடனே நம்ம கட்சி அண்ணன்களோட உட்காந்து நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம தலைமையினுடைய வண்டி நிற்கிது. அப்ப அங்க ஒரு அம்மா உணவகம் இருந்துச்சு. இந்த அம்மா உணவகத்துல ஒரு ரெண்டு மூணு விஜய் ரசிகர்கள் நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப நம்மளும் பக்கத்துல தான் நின்னோம். நம்ம கிட்ட வந்தாங்க, ஒரு கேள்வி கேட்டாங்க, எங்க தளபதியே உங்க அண்ணன் திட்டுறாரு அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. அப்ப நான் உங்களுக்கு வந்து ஒரு பதில் சொன்னேன். சரி, நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்றேன், அதுக்கு முன்பாக நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க வந்து அதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு. சரி கேளுங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரி உங்க தெருவுல உங்க பக்கத்து வீட்டு ஒரு தூய்மை பணியாளர் ஒருத்தர் அரசாங்கத்தினுடைய அலட்சியத்தினால, மின்சார வாரியத்தினுடைய கையாளாகத்தனத்தினால இந்த மாதிரி மின்தாக்கி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு நீங்க யாரை எதிரின்னு சொல்றீங்களோ அந்த seeman அண்ணன் உங்க ஏரியாவுக்கு வந்திருக்கிறாரு, உங்க தெருவுக்கு வந்திருக்கிறாரு, அந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு போய் அஞ்சலி செலுத்தி இருக்கிறாரு. பாதிக்கப்பட்ட மக்களோட, அந்த குடும்பத்தோட, அந்த பெண்ணினுடைய பிள்ளைங்களோட தோளோடு தோள் இருந்து அவங்க துயரத்துல பங்கெடுக்கிறாரு. அதே மாதிரி பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு, அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்டிருக்கிறாரு, இழப்பீட்டு அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, இது எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. ஆனா நீங்க தளபதின்னு கொண்டாடக்கூடிய உங்களுடைய வெற்றி தலைவர் தளபதி இது வரைக்கும் ஏன் இங்க வரல, உங்க தெருவுக்கு ஏன் வரல, உங்க வீட்டுக்கு ஏன் வரல, இந்த பெண் குறித்து ஏன் இது வரைக்கும் பேசல, அட்லீஸ்ட் ஒரு அறிக்கை கூட விடலை ஏன் நான் கேள்வி கேட்டேன். அவங்க கிட்ட இது வரைக்கும் எந்த பதிலும் இல்லை, மௌனமாகத்தான் இருந்தாங்க. கடைசியா அந்த விஜய் ரசிகர்கள்கிட்ட நான் சொன்னேன், நீ தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய உன் தளபதி நீ பாதிக்கப்படும் போதோ, நீ கஷ்டப்படும் போதோ, உன் கண்ணீரை துடைக்கவோ, உன் தோளோடு தோள் நிற்கவோ, உன் தெருவுக்கோ, உன் வீட்டுக்கோ, உன் ஏரியாக்கோ ஒரு நாளும் வரமாட்டான். இவ்வளவு ஏன் நீ அவன் ஏரியாவுக்கு போய் அவன் வீட்டுக்கு போய் அவன் வீட்டு கேட்டுல நாய் மாதிரி காத்து கிடந்தாலும் வெளியே வந்து கூட பார்க்காத ஆளுதான் அவன் தளபதி. ஆனா எங்கன்னா அப்படி இல்லை. எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா, எங்களுக்கு ஒரு துயரம்னா, எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்களோட தோளோடு தோளாக வந்து நிற்பார். கூட பிறந்த அண்ணம் ஸ்தானத்துல இருந்து என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்வாரு. அதனாலதான் உங்க தளபதியை நாங்க வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறோம், எங்க அண்ணனை தூக்கி வச்சு கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே மக்கள் தலைவர் அப்படின்றவன் களத்துல நிக்கணும். அண்ணன் seeman களத்துல நின்னாரு. அதே மாதிரி நேற்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அஞ்சலி செலுத்திற்காக போயிருக்கிறாங்க. போயிட்டு முடிச்சுட்டு அவருமே வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல திருமா கிட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஏன் என்ன அப்படின்னா, seeman வந்து இந்த மரணம் அப்படின்றது வந்து அரசாங்கத்தினுடைய படுகொலை, அரசாங்கத்தினுடைய அலட்சியத்தால ஏற்பட்ட படுகொலை அப்படின்னு வந்து சொன்ன சொல்லியிருந்தாரு. இதை திருமா கிட்ட கேள்வியாக முன்வைக்கிறாங்க. அப்படி முன்வைக்கும் போது திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல வந்து அரசியல் செய்யக்கூடாது, இதே வந்து அரசியலா மாத்தக்கூடாது அப்படின்றாரு. திருமாவளவன் இதை அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னா, திருமாவளவனுடைய அரசியல் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, எதை எடுத்தாலும் தேர்தல், தூய்மை பணியாளர்களா கூட்டணிக்குள்ள பிளவு கொண்டு வர பாக்குறாங்க, எங்க கூட்டணியை தேர்தலை உடைக்கணும்னு பாக்குறாங்க அப்படின்னு எல்லாற்றையுமே தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய பார்வை தான் திருமாவளவன் கிட்ட இருக்குது. அப்ப நாம சொல்றது என்னன்னா, தூய்மை பணியாளர் இறந்துருக்கிறாங்க, ஒரு படுகொலை அநியாயமாக நிகழ்த்தப்பட்டிருக்குது. இது அரசியல் இல்லைன்னா வேற எது அரசியல்? இது அரசியலா பேசக்கூடாது. அப்ப எதை பேசுறது? உதயநிதி வாழ்கன்னு பேசுறதா? ஸ்டாலின் வாழ்கன்னு பேசுறதா? திமுகவினுடைய அரசியல் லாப நட்ட கணக்கு பேசுறதா அரசியல்? ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு ஒரு பெண் வந்து அநியாயமாக இறந்து போயிருக்கிறாங்க, இனி ஒரு படுகொலை இதே மாதிரி நடக்கக்கூடாதுன்னு அண்ணன் seeman ஒரு விஷயத்தை இஷ்யூ அட்ரஸ் பண்ணாங்க அப்படின்னா இதுல அரசியல் பண்ணக்கூடாதான்.
இதே அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தா திமுக அரசியல் பண்ணாம அவியல் பண்ணிட்டு இருந்திருக்குமா? இல்ல திருமாவளவன் அரசியல் பண்ணாம, எடப்பாடியின் பேரை சொல்லாம, அதிமுக பேரை சொல்லாம, அந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்காம சும்மா இருந்திருப்பாரா? அப்ப கடமைக்கு வந்துட்டு போன மாதிரி இருக்குதே ஒழிய உளமாறாத மக்களுடைய துயரத்துல பங்கெடுத்த மாதிரி தெரியல. இது போக தொடர்ச்சியாக நீங்க பாருங்க, அடித்தட்டு மக்களுடைய குரலை எப்படி எப்படியெல்லாம் நசுக்க முடியுமோ, அவங்களுக்கு எப்படி அவங்க பக்கம் நிக்காம நழுவ முடியுமோ அப்படின்னா நழுவிட்டு இருக்கிறார். அது இந்த தூய்மை பணியாளர் நேற்றைக்கு அந்த படுகொலை செய்யப்பட்டதிலிருந்து, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திலிருந்து, மதுரையினுடைய தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடங்கி அதே மாதிரி கவின் ஆணவ படுகொலை வரைக்கும் எல்லாவற்றையும் கடந்து போறார். இதில் கேட்டா சொல்றாங்க, ஆணவ படுகொலைக்கு நாங்க வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிருக்கோம், தீர்மானம் போட்டிருக்கிறோம். அந்த தீர்மானத்தை ஏன்டா மேடையில படிக்கலன்னு கேள்வி இல்லை, டைம் இல்லையா? அஞ்சரை மணிக்கு கூட்டத்தை முடிச்சுட்டு ஓடி போயிட்டு இந்த அஞ்சு ஆறு தீர்மானங்க, ஒரு தீர்மானத்துக்கு ஒரு நிமிஷம் வச்சா கூட ஆறு நிமிஷத்துல படிச்சிடலாம். ஆறு நிமிஷம் உங்களுக்கு இல்லையா மாநாட்டுல? கேள்வி கூத்து ஏன் படிக்கல அப்படின்னா அதுக்குள்ளதான் அரசியல் இருக்குது. நீங்க எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதிகள், கேடுகட்டவர்கள் அப்படின்றதுக்கு இது இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் அப்படின்ற தீர்மானம் போட்டிருக்காங்கல்ல, இந்த தீர்மானத்தை விஜயோ மற்றவர்களோ அந்த மாநாட்டுல படிச்சுட்டாங்க அப்படின்னா எல்லாம் லைவ் கவரேஜ் போயிட்டு இருக்கு, வீடியோல பதிவாகும். அப்ப என்ன ஆகும், அது வந்து பிளாஷ் ஆகும், இஷ்யூ வந்து இதாகும். அதை சொல்லிடக்கூடாதான், ஏன் ஆதிக்க சாதி ஓட்டு போயிடுமா? அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா யாருக்கும் தெரியாம ஸ்கிரீனுக்கு பின்னாடி அப்படி மீடியாவுக்கு வந்து இதை கொடுத்துறது. அது பெருசா பேச பொருளாக இல்லை. அப்போ உண்மையிலேயே அந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டத்தை விஜய் விரும்புகிறார் என்றால் எங்க பேசியிருக்கணும்னா அந்த தீர்மானத்தை மாநாட்டில் பேசியிருக்கணும், இல்ல அந்த தீர்மானத்தை வழிமொழிந்து இவருடைய கருத்தை சொல்லியிருக்கணும். அப்படி எதுவுமே சொல்லாம அந்த மாநாட்டை வந்து உப்பு சப்பு இல்லாம முடிச்சு விட்டாங்க. அப்ப வெறுமனே இந்த ரசிக குஞ்சுகளை வச்சுக்கொண்டு இவங்க வந்து ஆட்சியை பிடிச்சிட போறோம், மாற்றத்தை கொண்டு வந்துட போறோம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம் தான் அப்படின்னா முதல்ல மக்களுக்காக நிக்கணும். இவங்க அண்ணா படத்தை போட்டிருக்கிறாங்க. அண்ணா என்ன சொன்னாரு? மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு அரசியல் செய். இதுதான் அண்ணா சொன்னது. ஆனா மக்கள்கிட்ட வர்றாரா? வரல. அம்பேத்கர் என்ன சொன்னாரு? கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். இந்த கற்பிக்கிறதுக்கு தலைவனுக்கே ஸ்டஃப் இல்லை, தலைவனுக்கே கற்பிக்கணும், தலைவனே பெரிய தவிட்டு தற்குறி. இதுல இவர் எப்படி தொண்டருக்கு கற்பிப்பாரு, எப்படி அவர் ஒன்று சேர்ப்பாரு, எப்படி புரட்சி செய்வாரு? ஒண்ணும் கிடையாது. அப்ப ரசிக மனப்பான்மைகளை வைத்துக் கொண்டு எல்லா ஆட்டத்தையும் விஜய் போட்டுறாரு. நான் சொல்றேன், எழுதி வைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய், நடிகர் விஜய், தமிழ்நாட்டினுடைய சினிமா ஸ்டார் வாங்கக்கூடிய அடி, படக்கூடிய அவமானம் யாருக்கு பாடமா இருக்கும்னா, இனி ஒரு நூற்றாண்டு இருக்கு சினிமா துறையிலிருந்து வெறுமனே இந்த திரை புகழை மட்டும் மூலதனமாக வைத்துக் கொண்டு அரசியல் சோபிச்சிடலாம், ஜெயிச்சிடலான்னு வர்ற ஒவ்வொருத்தருக்கும் பெரிய அடியாக, பாடமாக, வரலாற்று பாடமாக அமையும். எழுதி வைங்க.